காற்றுங்கிற பாடத்துக்கு காற்று எங்கும் நிறைந்துள்ளது அப்படிங்கிற சோதனை செய்ய போறேன். இங்க பாருங்க, ஃபுல்லா பக்கெட் ஃபுல்லா தண்ணி இருக்கா? இப்போ நான் என்ன பண்றேன், கவனி பாப்பா, இங்க கவனி. நான் இப்படி செங்குத்தா இந்த பாட்டிலை கவுக்கிறேன். இப்போ இந்த பாட்டிலை எடுக்கிறேன். தண்ணி உள்ள இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
இருக்குமா? பாட்டில் தண்ணி நிறைஞ்சிருக்குமா? நிறைஞ்சுதா?
நிறைஞ்சிருக்காது மிஸ்.
சரி, நிறையல. இப்போ என்ன பண்றேன், நானு சைடா வச்சு நோக்கிறேன்.
இருக்கு.
இருக்குது. பபிள்ஸ் வந்துச்சா? வெளியே வந்துச்சா வரலையா?
மிஸ், ஆமா.
ஏன் வந்து நேரா தலைகீழா நேரா தலைகீழா கவுக்கும் போது வரல, இப்படி சாயவா வச்சு கவுக்கும் போது தண்ணி வந்துச்சு, என்னால் எடுக்க முடிஞ்சுச்சு. சொல்லுங்க, யாருக்கால்
மிஸ், இப்படி கமுத்தும் போது உள்ள ஆக்சிஜன் இருக்கிறதுனால உள்ள போகாது.
இப்படி நேரா தலைகீழா கமுக்கும் போது உள்ளுக்குள்ள பாட்டிலுக்குள்ளார ஃபுல்லு என்ன இருக்குது? காற்று நிறைஞ்சிருக்குது.
காற்று.
காற்று ஃபுல்லா நிறைஞ்சிருக்கும் போது ஏற்கனவே ஒரு பொருள் இருக்கும்போது இன்னொரு பொருள் உள்ள போக முடியுமா?
மிஸ், முடியாது.
முடியாது இல்லையா? இப்ப நான் அதுவே சாய்வா செய்யும் போது என்ன ஆகுது?
தண்ணி உள்ள போகுது. தண்ணி உள்ள போகுது.
காற்று வெளியே வந்துருச்சு.
காற்று வெளியே வந்து தண்ணி உள்ள உள்ள போயிடுச்சு.
வெளியே வந்தோடனே தண்ணி என்ன ஆயிருது? உள்ள போகுது. புரியுதா? எல்லாத்துக்கும் புரிஞ்சுதா? Okay, super. இதை விட வாய் வந்து சின்ன பாட்டிலா இருந்துச்சுன்னா இன்னும் பபிள்ஸ் நல்லா வெளியே வேகமா வர தெரிஞ்சிருக்கும். இந்த சோதனைக்கு பேர் என்ன? காற்று எங்கும் நிறைந்துள்ளது. காற்று எல்லா பக்கம் நிறைஞ்சிருக்கா இல்லையா? இப்படி விடும்போது உங்களுக்கு உள்ள போகாது. ஏன்னா பாட்டிலுக்குள்ள ஃபுல்லு காற்று நிரம்பி இருக்கு. செங்குத்தா தலைகீழா கவுக்கும் போது அதுவே கொஞ்சம் சாய்வு பண்ணி கவுக்கும் போது என்ன ஆகுது? காற்று பூரா வெளியே வந்துடும். பாட்டிலுக்குள்ள என்ன ஆயிரும்? தண்ணி போகும். புரியுதா? Okay, thank you.